அம்மா, நான் வெளிய போய் விளையாட போறேன். டேய், வெளியில போக கூடாதுடா. சொல்ல சொல்ல கேட்காம எப்படி ஓடுறான் பாரு. அப்பனுக்கு புள்ள தப்பாம வந்திருக்கு. ஏய் நிலா, விளையாட போலாமா? இல்ல சஞ்சய், நிறைய எழுத வேண்டியது இருக்கு. அப்புறமேல எழுதிக்கலாம், வா விளையாட போலாம். டேய் சஞ்சய், எரும மாடு, அறிவு கெட்டவனே, கொஞ்சமாவது அறிவு இருக்காடா உனக்கு? எரும மாட்டு பயலே, உனக்கு மூளையே கிடையாதுடா. சஞ்சய், உங்க அம்மா தான் உன்னை திட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, அது எங்க அம்மா இல்ல, வேற யாரோ யாரையோ திட்டிட்டு இருக்காங்க. நீ வா, நம்ம விளையாட போலாம். எரும மாடே, வீட்டுக்கு வா. இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருக்கிற, நின்னுகிட்டே இருக்கிற இடிச்ச புலி மாதிரி. சஞ்சய், உன்னதான் உங்க அம்மா திட்டிட்டு இருக்காங்க. சஞ்சய், நீ கிளம்பு, நம்ம நாளைக்கு பேசலாம். ஏன்டா தண்ட கருமாந்திரமே, அந்த பிள்ளைகிட்ட என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிற? ஏண்டி எப்ப பாரு என் பிள்ளைய விளையாட கூப்பிட்டுட்டே இருப்பியா? ஒழுங்கா போய் படிக்கிற வேலையில பார்க்க மாட்டியா? அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? ஆ, தமிழ்ல தான் பேசிட்டு இருக்கிற, அந்த பிள்ளைக்கு புரியலையாமா? ஐயோ நிலா, எங்க அம்மா ஏதோ பேசிட்டு இருக்காங்க நிலா, நீ விட்டு நீ வா, நம்ம விளையாட போலாம். ஏய், உங்க அம்மா அறிவில்லாம பேசிட்டு இருக்காங்க, நீ என்ன மறுபடியும் விளையாட கூப்பிடுறியா? மரியாதையா போயிரு சொல்லிட்டேன். அம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? அம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காதாடா? படிக்கிற வயசுல படிக்காம அந்த பிள்ளைகிட்ட உனக்கு என்னடா பேச்சு? அம்மா, நிலா என் கிளாஸ்மேட்டுமா, சும்மா பேசிட்டு இருந்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு? என்னது கிளாஸ்மேட்டு பூஸ்மேட்டுன்ட்டு? ஏன்டா அறிவு கெட்டவனே, அந்த பிள்ளைகிட்ட நின்னு ரோட்ல நின்னு பேசிட்டு இருக்கிற, நாலு பேர் பார்த்தாங்க என்னடா சொல்லுவாங்க?
என்னாச்சு? உன் சத்தம் ரோடு வரைக்கும் கேக்குது.
உங்க பையன் என்ன பண்ணிட்டு இருந்தான் தெரியுமா? நீங்க என்ன பண்ணீங்களோ அதே வேலையை தப்பா பண்ணிட்டு இருக்கான்.
ஏண்டா அப்படி என்ன பண்ண நீ?
அப்பா, என் கிளாஸ்மேட் நிலாவோட பேசிட்டு இருந்தப்பா, அம்மா ஓவரா பேசி நிலாவை டென்ஷன் பண்ணிட்டாங்க. நிலா எப்படிலாம் திட்டிட்டு போனா தெரியுமா? ஓஹோ, சாருக்கு அந்த புள்ள திட்டிட்டு போனதுனால தான் கோவம் வருதோ? பெரிய மனுஷனாயிட்டியோ, அம்மாவை எதிர்த்து பேசுறியோ?
ஏண்டி அறிவு கெட்டவளே, பிள்ளைங்கள அவங்க ஃப்ரெண்டு முன்னாடி அசிங்கப்படுத்தினா அவங்களுக்கு கோவம் வராதடி.
மாமா கம்முனு இருங்க, அது ஃப்ரெண்டு கிடையாது, கேர்ள் ஃப்ரெண்ட் ஆக்கும்.
ஏண்டி இந்த காலத்துல இதெல்லாம் சகஜண்டி, லூசா நீயே.
நீ தள்ளி இந்த பக்கம். என்னது கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது சகஜமா? மனசாட்சியில உங்களுக்குலாம் பெத்த பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி பேசுங்க.
ஐயோ முப்பாத்தா, லூசு மாதிரி பண்ணாத. சின்ன பசங்க இதெல்லாம் ஃப்ரெண்டுங்களா இருக்கிறதா, இதெல்லாம் ஒரு தப்போ?
இங்க பாருங்க மாமா, உங்க பாஷையில எதுவும் தப்பு கிடையாது. நீங்களும் உங்க அம்மாவும் வெளிநாட்டுல வாழ வேண்டியவங்க. நாங்கெல்லாம் இந்தியால இருக்கோம், தமிழ்நாட்டுல இருக்கோம். நம்ம கலாச்சாரம் எதுவோ அப்படிதான் வாழணுமாக்கும். கலாச்சாரமா? கலாச்சாரத்தை கெடுக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
ஏய், உங்க அம்மா ஏதாவது பேசிட்டு இருப்பா, நீ உள்ள போடா.
என்னமோ அம்மாக்கு ஆயிடுச்சு.
முப்பாத்தா, பிள்ளைங்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோ, இல்ல அவங்க உன்னை எதிர்த்து தான் பேசுவாங்க.
இங்க பாருங்க மாமா, ஒரு அப்பா பிள்ளைகிட்ட எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்கோங்க. இதெல்லாம் என்னது இது? நீங்க பண்ணீங்களே அது ஏதோ உங்க பையனும் பண்ணிட்டு இருக்கான்.
நான் என்னடி பண்ணேன்?
என் பின்னாடி சுத்தி சுத்தி வந்து லவ் பண்ணீங்களே, அதே உங்க பையனும் பண்ண போறான் பாருங்க.
அறிவு கெட்டவளே, நான் பண்ணது இருபத்தஞ்சு வயசுல, என் புள்ளைக்கு இப்ப தாண்டி பத்து வயசு ஆகுது. அறிவெல்லாம் பேசிட்டு இருக்காத, போய் வேலை பாரு போ.
என்னவோ இந்த காலத்து பிள்ளைங்க சரியில்லை சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. என்னைக்கு உங்களுக்கு அறிவு வரப்போதோ தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் நல்லா வெள்ளக்கறியா பார்த்து கூட்டிட்டு வர போறான், அன்னைக்கு தலையில முக்காடு போட்டு உட்கார போறீங்களாக்கும்.
அப்பமாவது ரொம்ப சந்தோஷப்படுவேன், ஏன்னா நான் பண்ண தப்பேன்றக்குள்ள பண்ண மாட்டேன் பாரு.